இனிய நல்வணக்கம் என் இனிய நட்புறவுகளே. நான் உங்கள் அன்பு சகோதரர் பல்கலைவேந்தர் முனைவர் லியோஜி, திரைக்கலைஞர். இன்று தமிழகம் எங்கும் பற்பல திரையரங்குகளில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் தேசிய தலைவர். இது ஐயா அவர்களின் மறைக்கப்பட்ட வாழ்க்கை வரலாற்றின் திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தை இயக்கியிருப்பவர் எம் சக திரைக்கலைஞர், எமது இனிய நண்பர், பிரபல இயக்குனர் அரவிந்தராஜ் டிஎஃப்டி அவர்கள். இவர்கள் பதினேழு பதினெட்டு வெற்றி காவியங்களை இயக்கியவர். அவற்றில் விஜயகாந்த் அவர்களின் உழவன் மகன், இணைந்த கைகள், இன்னும் பற்பல படங்கள் அடக்கம். இந்த திரைக்காவியத்தில் நடிகர் பஷீர் அவர்கள் ஐயாவாக வாழ்ந்திருக்கிறார்கள். எமது இனிய நண்பர், தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் நிகழ் மீடியா ஸ்ரீகாந்த் அவர்களும் ஒரு முக்கிய பாத்திரத்தில் நடித்துள்ளார்கள். இந்த திரைப்படத்தை நீங்கள் கண்டு மகிழுங்கள். உங்கள் நண்பர்களிடமும் எடுத்து சொல்லி அவர்களும் கண்டு மகிழ செய்யுங்கள். இத்திரைக்காவியம் மாபெரும் வெற்றியடைய எமது இதயம் நிறை இனிய நல் வாழ்த்துக்களுடன் என்றென்றும் உங்கள் அன்பு சகோதரர் பல்கலைவேந்தர் முனைவர் லியோஜி, திரைக்கலைஞர். நன்றி, வணக்கம். தொடர்வதெல்லாம் இனிதாகட்டும் உங்களுக்கும் உலகம் வாழ் அனைவருக்கும்.